பள்ளி கல்லூரிகளில் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள உத்தரவில், தமிழ்நாடு அரசு இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகளை போற்றி பாதுகாத்து சமூக நீதி, சமநிலை மற்றும் மக்கள் நலனிற்காக அயராது பாடுபட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்து ஆறாவது ஆண்டினை சிறப்பாக கொண்டாடும் வகையில் நாளை காலை பதினோரு மணிக்கு தலைமை செயலகத்தில் உள்ள அனைத்து துறைகள், மாநில அரசின் அனைத்து அலுவலகங்கள், அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையை வாசிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகள் மற்றும் அரசியலமைப்பு நெறிமுறைகள் பற்றி பேச்சுப் போட்டிகள், கருத்தரங்குகள், வினாடி வினா நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.